Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி ஈஸியாக பதினஞ்சே நிமிஷத்தில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செஞ்சிடலாங்க. இதுக்கு அரிசி ஊற வச்சு கஷ்டப்பட்டு மாவு அரைச்சி செய்யணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். எந்த கப்பில் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் கால் கப் அளவு ரவை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பும் சேர்த்துக்கோங்க. ஆப்பா சோடா சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு கப் அளவு கோதுமை மாவுக்கு பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கப்லேருந்து ஒரு ஒன்றரை கப் வரை தண்ணி தேவைப்படும். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. மாவு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இட்லி மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி ஊற வச்சிடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரவை தண்ணியை நல்லா உறிஞ்சி ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மாவு ரெடியாக இருக்குது. ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன போண்டா மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆப்பம் பணியார மாதிரி சேர்த்துட்டு மிதமான சூட்டில் மிதமான ஃப்ளேமில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்க்கும்போது தான் நல்லா புஸ்ஸுன்னு உப்பி வரும். ஸோ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு பார்த்திங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா புசு புசுன்னு உப்பியும் வந்திருக்கு. ஆப்ப சோடா சேர்க்கும்போது தான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா புசுன்னு உப்பி வரும். லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா பணியாரத்தையும் சுட்டு எடுத்துக்கிறேன். பால் ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சாச்சு. இப்போ லேசாக சூடு பண்ணி தேவையான அளவு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நம்ம அதை ரெடி பண்ண பணியாரெலாம் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வந்திருக்கு. இப்போ நம்ம பணியாரத்தை சர்வ் பண்ணிடலாங்க. நான் கொட்டாங்குச்சியில் தான் சர்வ் பண்ண போகிறேன். கொட்டாங்குச்சியில் பால் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு நல்லா ஃபுல்லாக கொட்டாங்குச்சி நிறையாவே பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேங்காய் பால் கூட எடுத்து சேர்த்துக்கலாங்க. இன்னும் ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கும் தேங்காய் பால். நான் பாக்கெட் பால் தான் எடுத்துக்கிறேன். இப்போ கொட்டாங்குச்சியில் சர்வ் பண்ணிட்டு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்த கோதுமை மாவு ரவையை சேர்த்த பணியாரத்தை இந்த பாலில் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டுக்கலாங்க. பத்து நிமிஷம் ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருந்துச்சு. அதிக நேரம் ஊற வச்சா இந்த பால் பணியாரத்தோட கோதுமை ரவை ப பணியாரத்தோட டேஸ்ட்டே மாறிடும். இந்த பணியாரம் ரொம்ப நேரம் பாலில் ஊற வச்சாங்கன்னா நல்லாவே இருக்காது. உங்களுக்கு தேவைப்படுறப்ப இந்த பாலில் பணியாரம் சேர்த்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இந்த கோதுமை ரவை பால் பணியாரம் பாரம்பரியமான பால் பணியாரத்தை செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட சுகோ ஃபுட் ப்ராடக்ட்லேருந்து முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டுருக்கோம். இல்லை டாட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பர் ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாம் சென்ட் பண்ணுறேன். Bye friends, thank you.